திடீர்னு ஒரு நாள் உங்கள் வீட்டில் கரண்ட் கட் ஆகும். ஒரு நாள் முழுக்க கரண்ட் வரல. அப்போது நம்ம மனசில் வரக்கூடிய முதல் கவலை என்னவாக இருக்கும்? வெளிச்சத்துக்கு ஜன்னலை திறந்து விட்டால் வீடு டஸ்ட் ஆகிடும், ஃபேன் இல்லாமல் ரொம்ப வேர்க்குது, ஐயோ டிவியில் முக்கியமான சீரியல் மிஸ் ஆகிடுச்சே. இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான கவலை ஒன்று இருக்குது. அது ஃப்ரிட்ஜில் வச்ச பால் கெட்டு போயிடுமே, நேற்று வச்ச அவியல், முந்தா நாள் வச்ச மோர் குழம்பு, போன வாரம் வச்ச ஃப்ரோசன் பொருள்கள் எல்லாமே வீணாக போயிடுமேங்கிற கவலை தான் அது. ஒரு நாள் கரண்ட் இல்லாட்டினா கூட நாம் இப்படி பதறி போயிடுறோம். ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மின்சார வசதியே இல்லாத காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எப்படி உணவுப் பொருள்களை நீண்ட நாள் கெடாமல் பாதுகாத்துட்டு இருந்திருக்காங்க. அதுவும் நம்ம இந்தியா போன்ற வெப்பமான நாடுகளில் வாரக்கணக்கில் மாசக்கணக்கில் உணவை எப்படி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய அதிசயம் தானே. இதுக்கு பின்னாடி ஒரு அட்டகாசமான அறிவியல் தொழில்நுட்பத்தை அவங்க பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? வாங்க, அந்த தொலைந்து போன டெக்னாலஜியினுடைய மர்ம பக்கங்களை புரட்டி பார்க்கலாம். இந்த ரகசியங்களை தெரிஞ்சிக்கும் போது நம்ம முன்னோர்களோட புத்திசாலித்தனம் நம்மளை நிச்சயமாக பிரமிக்க வைக்கதான் செய்யும். இன்னைக்கு நமக்கு உணவுப் பொருட்களை பாதுகாக்கிறது ரொம்ப சுலபமான விஷயம். மின்சாரத்தில் இயங்கக்கூடிய பல சாதனங்களை அறிவியல் நமக்கு தந்திருக்கு. ஆனால் நம்முடைய முன்னோர்களுக்கு இது வாழ்வா சாவா போராட்டம். ஏன்னா வேட்டையாடுறதால கிடைச்ச மீன், இறைச்சி, விவசாயம் மூலமாக கிடைச்ச பயிர்கள், பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை சேமிக்கலைன்னா பருவகாலம் மாறும்போது உணவு பஞ்சம் ஏற்படும். அதுவும் இல்லாமல் இந்த உணவுப் பொருள்கள் நுண்ணுயிர்களால் சீக்கிரமாகவே நாசமாக போயிடும். ஒருவேளை பஞ்சம் வறட்சி வந்தால் முன்னாடியே சேமித்து வச்ச உணவு தான் ஒரு பெரிய சமூகத்தினுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய சக்தியாகவும் இருந்திருக்கு. இந்த சவாலை அவங்க எப்படி ரொம்ப ஈஸியாக சமாளித்தாங்க? அங்கே தாங்க அவங்களுடைய அறிவு வேலை செஞ்சுது. அவங்க இயற்கையை எதிர்த்து போராடலை, மாறா இயற்கை சக்தியோட சக்தியை தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டாங்க. இப்போ நாம் அவங்க பயன்படுத்தின மூன்று ரொம்ப எளிமையான டெக்னாலஜியை பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஃப்ரிட்ஜுக்கு பதிலாக இதைத்தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதில் மூன்றாவதாக வரப்போகிற டெக்னாலஜி இருக்குல்ல, உங்களை நிச்சயமாக ஆச்சரியத்தின் உச்சிக்கே கொண்டு போகும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. நாம் முதல்ல பார்க்க போகிற ரகசியம் நம்மளுடைய கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பொருள் தான். அது வேற எதுவும் இல்லைங்க, உப்பு. இன்னைக்கு உப்பு அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா இரத்த கொதிப்பு அதிகமாயிடும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் பார்வையில் உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்ற பழமொழி மூலமாக அவர்கள் உப்பினுடைய சக்தியை உணர்ந்திருந்தாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உப்பு இல்லாத உணவு சீக்கிரமாக கெட்டு போயிடும் அப்படிங்கிறது தான். ஏன் எந்த உணவுப் பொருளும் சீக்கிரமாக கெட்டு போகுது? அதில் வளரக்கூடிய கோடிக்கணக்கான பாக்டீரியா, பூஞ்சைகள் தான் இதுக்கு காரணமாக இருக்குது. இந்த நுண்ணுயிரிகள் வளர்றதுக்கு முக்கியமான தேவை நீர், அதாவது உணவுப் பொருள்களில் இருக்கக்கூடிய ஈரப்பதம். இதை நம்ம முன்னோர்கள் சரியாக புரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதனால தான் ஒரு உணவுப் பொருளில் இருந்து நீரை முழுசாக வெளியேற்றிட்டா எந்த நுண்ணுயிரும் அதில் வாழ முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இந்த விஷயத்துல தான் உப்பு ஒரு பெரிய வித்தையை காட்டுது. அறிவியலில் இதை சவ்வூடு பரவல் அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மீன் தொண்டு மேல உப்பை போடும்போது அந்த உப்பு மீனோட செல்களில் இருக்கிற நீரை அப்படியே உறிஞ்சிடுது. தொடர்ந்து அந்த மீன் காற்றின் வெப்பத்துல ஈரப்பதத்தை இழக்குது. நீர்ச்சத்து இல்லாத ஒரு திடமான பொருளாக அது மாறுது. இப்படி நீர்ச்சத்து முற்றிலும் இல்லாத மீன்ல பாக்டீரியாக்களால வாழ முடியாது. இதனால அந்த பொருள்கள் பல மாதங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்குது. இந்த டெக்னாலஜியோடைய உச்சம்தான் கருவாடு. கடலோரத்தில் வாழ்ந்த மக்கள் மீன் அதிகமாக கிடைக்கிற காலத்தில் உப்பை போட்டு கருவாடாக்கி அதை மற்ற ஊர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து தங்களுக்கு தேவையான தானியங்களை பண்டமாற்று முறையில் பெற்றிருக்காங்க. இது வெறும் உணவு பாதுகாப்பு மட்டும் இல்லைங்க, ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம் சார்ந்தது. மாங்காய், எலுமிச்சை போன்றவற்றில் கூட உப்பு போடப்பட்டு வெயிலில் காய வச்சு ஊறுகாய் தயாரிக்கிறதும் இதே டெக்னாலஜியில் தான். அன்றைக்கு உப்பை ஒரு சுவை கூட்டியாக மட்டுமில்லாமல் ஒரு சிறந்த உணவு பாதுகாப்பு கவசமாகவும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயந்தாங்க. காரணம், அந்த காலத்திலேயே கண்ணுக்கு தெரியாத உயிர்களால் சாப்பாடு கெட்டு போகுது, அதுவும் நீரால் தான் அந்த உயிரிகள் வளருதுன்னு எந்த அறிவியல் கருவிகளும் இல்லாமலேயே அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தது தான். நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின ரெண்டாவது டெக்னாலஜி முதல் டெக்னாலஜியோட கொஞ்சம் நெருக்கமானது. இயற்கையோட மாபெரும் சக்தியான சூரியனை பயன்படுத்துவது தான் அந்த டெக்னாலஜி. அதாவது உலர்த்துதல். குளிர்காலத்தில் உப்பு போட்டு பாதுகாக்கிறது போல வெயில் காலத்தில் சூரிய வெயிலை பயன்படுத்தி உலர்த்தி பாதுகாக்கிறத அவங்க கடைபிடிச்சாங்க. கத்தரிக்காய், சுண்டைக்காய், கொத்தவரங்காய்னு பல காய்களை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி பல நாட்கள் வெயிலில் காய வைத்து அதில் இருக்கிற ஈரத்தை முழுமையாக ஆவியாக்கி பதப்படுத்தி வச்சிருந்திருக்காங்க. இந்த மாதிரி வற்றல்களை மாசக்கணக்கில் வருஷக்கணக்கில் கூட பத்திரமாக சேமித்து வைக்க முடிஞ்சுது. காய்கறிகள் கிடைக்காத மழை காலத்திலேயோ பஞ்சம் ஏற்படும் காலத்திலேயோ இந்த வற்றலை குழம்புல போட்டால் போதும், அது திரும்பவும் உயிர் பெற்று ஃப்ரெஷ்ஷான காய்கறியாக சமையலில் வாசம் கம கமக்கும். அரிசி சோறு, பழைய சோறு மிச்சம் ஆயிடுச்சுன்னா அதையும் அவங்க வீணாக்கினதே இல்லை. அதையும் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி காய வைத்து வற்றலாக்கி இருக்காங்க. மிளகாய் வற்றல், மாங்காய் வற்றல் மட்டுமில்லாமல் கீரைகளை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லை. இந்த முறையில் அவர்கள் கீரைகளையும் பதப்படுத்தியிருக்காங்க. இது பெரிய ஆச்சரியமான விஷயம். சில நேரங்களில் உப்பையும் சூரிய சக்தியையும் ஒன்றா பயன்படுத்தியிருக்காங்க. சில காய்கறிகளை உப்பு நீரில் வேக வச்சு அதை வெயிலில் காய வச்சு பத்திரப்படுத்தி நீண்ட காலத்துக்கு ஆண்டு கணக்கில் பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கும் நம்ம கிராமங்களில் இந்த டெக்னாலஜி உயிர்ப்போடு இருக்கிறத நாம் பார்க்கலாம். இந்த டெக்னாலஜி பல ஆயிரம் வருஷங்களாக தலைமுறை தலைமுறையாக நமக்கு கிடைச்ச ஒரு உணவு பாதுகாப்பு கவசம். நம்மை போன்ற நாடுகளில் சூரிய ஒளி ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதனால உணவு பாதுகாப்புக்கு சரியான ஆயுதமாக பயன்படுத்தி ஒரு சின்ன உணவுப் பொருளை கூட வீணாக்காம அவங்க பாதுகாத்து வந்தாங்க. இது உண்மையிலேயே பிரமிக்க வைக்கும் விஷயம் தானே. நம்ம R R Views and Facts சேனல்ல இப்படி நம்ம வரலாற்றில் மறைந்து கிடக்கக்கூடிய இன்னும் பல ஆச்சரியமான அறிவியல் ரகசியங்களை உங்களுக்கு தொடர்ந்து கொண்டு வர ஆசைப்படுகிறோம். அதனால மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. இப்போ நாம மூன்றாவது ரகசிய முக்கியமான ரகசியத்தை பார்க்க போறோம். அதுதாங்க yakhchal, பாலைவனத்து பனிக்கூடம். உப்பு கண்டம் போடுறது, காய வைக்கிறது போன்ற ஐடியாக்கள்லாம் நம்ம வெப்பமண்டல பகுதிகளில் பயன்படுத்தலாம். ஆனால் ஐஸ் கட்டியை வச்சு குளிரூட்டுறதுங்கிறது குளிர் பிரதேசங்களில் மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. அந்த மிகப்பெரிய சஸ்பென்ஸ் இப்போ நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. சுட்டரிக்கிற பாலைவனத்துக்கு நடுவில் கரண்டே இல்லாமல் ஐஸ் கட்டியை உருவாக்கி பொருள்களை வருஷக்கணக்கில் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இருந்திருக்கு. இதை கேட்டால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம், பண்டைய பெர்சியாவில், அதாவது இன்றைய ஈரானில் இப்படி ஒரு அமைப்பை அந்த காலத்திலேயே வச்சிருந்தாங்க. யக்னா பனி, சால்னா குழி, இந்த வார்த்தைகளை இணைச்சுதான் யக்சால்னு அதுக்கு பெயரிட்டிருக்காங்க. இதுவும் மனிதனால் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான மின்சாரம் இல்லாத ஃபிரிட்ஜ். இந்த yakhchal எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. இதில் ரெண்டு முக்கியமான அம்சங்கள் இருந்தது. முதலாவது, பூமிக்கு மேலே கூம்பு வடிவத்தில் தெரிகிற ஒரு மிகப்பெரிய கட்டடம். மற்றொன்று, பூமிக்கு மிக ஆழத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சேமிப்பு கிடங்கு. குளிர்காலத்தில் எக்ஸாலுக்கு பக்கத்தில் ஆழம் குறைவான பெரிய வாய்க்கால்களை வெட்டுவாங்க. இரவுல ஏற்படக்கூடிய கடும் குளிர்ல இந்த வாய்க்காலில் உள்ள தண்ணி மிகவும் குளிர்ந்து உறைந்து போய் மெல்லிய ஐஸ் பாலங்களாக மாறும். அதிகாலையில் இந்த ஐஸ் பாலங்களை எடுத்து பூமிக்கு அடியில் இருக்கிற கிடங்குகளில் வரிசையாக அடுக்குவாங்க. ஒவ்வொரு ஐஸ் பாலத்துக்கும் நடுவில் வைக்கோல் மாதிரி வெப்பத்தை கடத்தாத பொருள்களையும் வைப்பாங்க. இப்போதாங்க இந்த அறிவியல் தொழில்நுட்பம் நமக்கு புரியும். பூமிக்கு மேலே கூம்பு வடிவத்தில் உயரமாக இருக்கிற கட்டடம் புகைப்போக்கி மாதிரி வேலை செய்யும். அது உள்ளே இருக்கிற சூடான காற்றை வெளியில தள்ளும். அதே நேரத்தில் அதனுடைய பிரம்மாண்டமான சுவர்கள் களிமண், மணல், முட்டை வெள்ளைக்கரு, ஆட்டு முடி, சாம்பல் போன்ற கலவையாலான ஒரு பூச்சு அந்த சுவர்களில் பூசப்பட்டிருக்கும். இந்த சுவர் கிட்டத்தட்ட ரெண்டு மீட்டர் தடிமன் கொண்டதாகவும் இருக்கும். இது ஒரு நம்ப முடியாத வெப்ப காப்பான் அப்படின்னு சொல்லலாம். வெளியில பாலைவனத்தில் ஐம்பது டிகிரி வெயில் அடிச்சா கூட அந்த சூடு சிறிது கூட இந்த கட்டடத்துக்குள்ள வராது. பூமிக்கு அடியில் இருக்கிற கிடங்கு நிலத்தடியில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய குளிரை பயன்படுத்திக்குது. வெளியிலிருந்து வர்ற வெப்பத்தை சுவர்கள் தடுத்துடுது. உள்ளே இருக்கிற வெப்பத்தை அதனுடைய கூம்பு வெளியேற்றுது. இதனால கீழே இயற்கையாக உருவாக்கப்பட்ட ஐஸ் கட்டிகள் கரையாமல் பல மாதங்கள் நீடிச்சு நிற்கிது. கோடை காலம் வந்தாலும் குளிர்காலம் வந்தாலும் இந்த ஐஸ் கட்டிகளில் எந்த மாற்றமும் இருக்காது. இதனால அந்த காலத்து அரசர்களும் பணக்காரர்களும் பல்வேறு உணவுப் பொருள்கள், குளிர்பானங்கள், இறைச்சி போன்றவற்றையெல்லாம் மாதக்கணக்கில் அதில் வச்சு பாதுகாத்து வந்திருக்காங்க. இந்த yakhchal கட்டமைப்பு இயற்கையை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு குளிர்சாதன கிடங்கா இருந்திருக்கு. அதே போல நம்முடைய பண்டைய தமிழர்கள் நாகரிகத்தில் கூட இயற்கையை மிக அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. மண்பானையில தண்ணியை ஊற்றி குளிர்ச்சியாக வைக்கிறது, வீட்டு கூரை மேலே வைக்கோல் பெய்து வெயிலின் தாக்கம் வீட்டுக்குள்ள வராமல் தடுக்கிறது போன்றவையும் அன்றைய மக்களுடைய அறிவியல் ரீதியான முயற்சிகள் தான். கோயிலுக்குள்ள போற பக்தர்கள் புழுக்கத்தால வெப்பத்தால எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த காலத்துல அரசர்கள் கோயில்களை முற்றிலும் கருங்கற்களால் கட்டியிருக்காங்க. குளிர்ச்சி தரக்கூடிய கற்களை கட்டடங்களுக்குள் பதித்திருக்கிறார்கள். இந்த அடிப்படை அறிவுதான் கடந்த கால மனிதனை இயற்கை சீற்றங்களிலிருந்து காப்பாற்றி இன்றைய தலைமுறை சுகமாக வாழ வழிவகுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. அதோட இதே போல பண்டைய அறிவியல் நுட்பங்கள் ஏதேனும் உங்களுக்கு தெரிய வந்தால் அதை கமெண்ட்ல குறிப்பிடுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இன்னும் பல ஆச்சரியமான தகவல்களை தொடர்ந்து பெறுங்கள்.